WPA Soundarapandian. 1893ஆம் ஆண்டு பட்டிவீரன்பட்டி என்கிற ஊரில் பிறந்தார் WPA Soundarapandian. நீதிக்கட்சியின் முன்னணி தலைவர்களில் ஒருவர். 1920ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தின் சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். பெரியாரின் வழியில் புனித கயிறு புறக்கணிப்பு மற்றும் பிராமண பூசாரிகள் நிராகரிப்பு போன்ற மாற்றங்களை மக்களிடையே பரப்பினார். சுயமரியாதை திருமணம் மற்றும் சாதி பேதமின்றி உணவருந்தும் பழக்கத்தையும் முன்மொழிந்தார். இவரின் நினைவாகவே சென்னையில் இருந்த பஜார் பாண்டி பஜார் என்று பெயர் பெற்றது. அங்கு இவரின் சிலையும் அமைத்து பராமரித்து வருகிறது தமிழ்நாடு அரசு.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.